ஒரு சிலர் தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருந்தால் தேவையில்லாத பயம், குழப்பம், கலக்கம், ஏமாற்றம் அடைந்ததாக எண்ணிக்கொண்டு ஏதோ நடக்கக்கூடாதது நடந்து விட்டதைப் போல தானும் பயந்து மற்றவர்களையும் பயமுறுத்துவார்கள். ஆனால் உண்மையில் அழுகிய தேங்காய் ஆனந்தத்தின் அறிகுறி. அவர்களை அண்டியிருக்கும் தீய சக்திகள், பீடை, கண் திருஷ்டி போன்றவை அகன்று போகிறது என்று அர்த்தம். அழுகிய தேங்காய் காரிய சித்தி ஆவதன் ஒரு அறிகுறி. உதாரணமாக, நாம் ஒரு துணியை எடுத்து நீரில் நனைத்து அழுக்கை துடைத்து பிழிந்தால் அழுக்கு நீர்தான் வரும். அதுபோல நம்மை அண்டியிருக்கும் தீய சக்திகள், பீடை, கண் திருஷ்டி, உடல் பிணிகள், துர்ச்சொப்பனங்கள் ஆகிய அனைத்து கெடுதல்களையும் நாம் பிரார்த்தனை செய்து உடைக்கும் தேங்காய் தன்னுள் வாங்கிக் கொண்டு இந்த கெடுதல்கள் அனைத்தையும் நம்மிடமிருந்து விலக்கியதன் அறிகுறியைத்தான் அழுகிய தேங்காய் காட்டுகிறது. எனவே இனிமேல் தேங்காய் உடைக்கும் பொழுது அழுகி இருந்தால் தேவையில்லாத பயம், குழப்பம், கலக்கம் தேவையில்லை.